Sri Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை தூவிதே திதி, கார்த்திகை நட்சத்திரம் மாலை நாலு நாற்பது மணிக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிற்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் செல்கிறார். இப்போ யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள், சாதகமான சூழ்நிலைகள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஒரு ராகு பகவானும் கேதுவும் சரி பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. நேல் கிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் இவங்க வந்து சுழற்சி. இப்போ இந்த ராகு பகவானும் கேது பகவான் பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் இருக்காங்க. எங்கே? மீன ராசியிலும் ராகு பகவான், கன்னி ராசியில் கேது பகவான். யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் தருது அப்படின்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது பலன்களை தருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த பதினெட்டு மாதங்கள் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார். மற்ற ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா சம அளவு நல்ல பலன்களும் மற்றும் பார்த்திங்கன்னா சில சாதகமற்ற சூழ்நிலைகளும் இருக்கும். அதை பற்றி தான் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எப்படி இருக்குன்னா பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் பதிமூணாம் நாள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை தூதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம் நாலு நாற்பது மணிக்கு மாலை. ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கும் கேது பகவான் துலாமிலிருந்து கன்னிக்கு மாறுறார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ பாத சனி நடக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ பாத சனி ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அவிட்டத்தில் போயிட்டு ரெண்டாம் இடத்துல போய் உக்காஞ்சிருக்கார். என்னது ரெண்டாம் இடம் ஆட்சியாக தான் உக்காஞ்சிருக்கார். அப்போனா தனஸ்தானம். இவர்களை தனம் கெடுமா அப்படின்னா குடும்பம் கெடுமான்னு என்ற கேள்விக்கு வந்து நிச்சயமாக சந்தோஷமாக தான் இருக்கும். தனஸ்தானமும் கெடாது, குடும்பஸ்தானமும் நல்லா இருக்கும். இவர்களுக்கு பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, ஆனந்தத்தை வச்சுக்கிற தவிர வேற வழியே இல்லை. இந்த சனீஸ்வர பகவான் மனைவி மக்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கும்போது முயற்சிகள் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய்யணும். எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை மு முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து செய்யணும். நாலாம் இடத்துல குரு பகவான் வந்து வக்கரமடைஞ்சிருக்கிற தொட்டு இவர்களுக்கு வீடு வாசல் மனை இல்லாமல் தவிச்சவங்களுக்கு, வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடி போகிறதுக்கும் பாதியிலே நின்ன வீடு பார்த்தீங்கன்னா முடிச்சிடுவாங்க. கவலைப்பட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து சிம்மத்தையும் பார்க்கிறார், சிம்மத்தையும் பார்க்கிறார், துலாமையும் பார்க்கிறார். அப்படின்னு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அற்புதமான ஒரு காலம்தான். தனுசு பார்க்கிறது மிக சிறப்பு தான். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்களுக்கு பலம் உண்டு. பாதசனி தான். ஆனால் இப்போ தான் இவர்களுக்கு கொட்டி கொடுப்பாருன்னுவாங்க. பொதுவாகவே இவர்கள் அனுபவிக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களை சோதனையும் வேதனையும் தவிர வேறு எதுவுமே இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், உத்தியோகம் இல்லாமல் போகிறது, பார்த்திங்கன்னா தோல்விகள், வேதனைகள் அதிகமாக இருந்தவங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் பாத சனி தான். ஆனால் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அது மிக சிறப்பு. வேலை போயிடுமானா வேலைலாம் போகாது, இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. பதவி பணி உயர்வு உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை கொடுத்தவர் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல பலனையை தந்துடுவார். ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி பலன்களானது உங்களுக்கு ஐம்பது சதவீதம் நல்ல பலன்களையும் ஐம்பது சதவீதம் கவனமுடன் செயல்பட வேண்டிய பலன்களையும் தருகிறார். பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான், பழனி முருகப்பெருமான் வழிபாடு செய்வதும், சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ஆனந்தத்தை கொடுக்கும். வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.